புனிதர் பீட்டர் ஜூலியன் இமாட். இவர் பிரான்ஸ் நாட்டின் லாமூர் என்ற பகுதியில் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினொன்றாம் ஆண்டு பிறந்தார். இவர் சிறு வயது முதலே இறைவனின் அதிதூய அன்னை மரியாளின் மீது பக்தி கொண்டிருந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினாறாம் நாளன்று நோட்ரே டேம் டூலாஸ் என்னும் இடத்தில் உள்ள அன்னை மரியாள் முதன் முதலில் காட்சி தந்த புனித ஸ்தலமான லாஸ் அன்னை அல்லது பாவிகளின் அடைக்கலம் என்ற திருத்தலத்திற்கு நடைப்பயணமாகவே சென்றார். இவர் பிரான்ஸ் நாடு முழுவதும் உள்ள அன்னை மரியாளின் பல்வேறு திருத்தலங்களுக்கு யாத்திரை சென்றார். கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி எட்டாம் ஆண்டு இவரது தாயார் மரித்ததும் இவர் மாசற்ற மரியாளின் துறவற சபையின் புகுமுக துறவற நிலையில் இணைந்தார். ஆனால் உடல் நலம் ஒத்துழைக்காததால் சபையில் இருந்து விலகினார். ஜூலியன் நலிவுற்ற உடல் நலம் கொண்டவராயிருந்தார். குறிப்பாக சுவாச பைகள் பலவீனமாகவும் கடுமையான ஒற்றை தலைவலியும் இவருக்கு இருந்தது. இவரது தந்தையின் மரணத்திற்கு பிறகு ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு கிரேனோபிள் மறைமாவட்டத்தில் உள்ள குருத்துவ கல்லூரியில் பயிற்சி பெற்று ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதம் இருபதாம் தேதி குருத்துவ அருள்பொழிவு பெற்றார். சாட் என்னும் நகரில் உதவி பங்கு தந்தையாக மூன்று வருடங்கள் பணியாற்றினார். பின்னர் மவுண்ட் செயின்ட் இமாட் பங்கின் பங்கு தந்தையாக பணியாற்றினார். சில ஆண்டுகள் பணிக்கு பிறகு ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதியன்று லியோன் என்னும் இடத்திலுள்ள மரியாளின் துறவற சபையில் இணைந்தார். புனித மரியாளின் பக்தியையும் திவ்ய நற்கருணை நாதரின் பக்தியையும் பரப்பினார். இவர் ஆசீர்வதிக்கப்பட்ட நற்கருணையின் சபை என்ற ஆண்களுக்கான ஆன்மீக சபையையும் ஆசீர்வதிக்கப்பட்ட நற்கருணையின் ஊழியர்கள் என்ற பெண்களுக்கான ஆன்மீக சபையையும் நிறுவினார். அற்புதமான முறையில் திவ்ய நற்கருணையில் எழுந்தருளி இருக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கு தமது வாழ்வை அர்ப்பணித்த பீட்டர் ஜூலியன் இமாட் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி எட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதியன்று தமது ஐம்பத்தி ஏழாம் வயதில் பக்கவாதம் நோயின் காரணமாக லாமியூர் நகரில் மரணமடைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு வணக்கத்திற்குரியவராகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அருளாளராகவும் உயர்த்தப்பட்டார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஒன்பதாம் நாள் திருத்தந்தை இருபத்தி மூன்றாம் ஜான் இவருக்கு புனிதர் பட்டம் வழங்கினார். நற்கருணையின் திருத்தூதர் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படும் இவரது திருவிழா ஆகஸ்ட் மூன்றாம் நாள் கொண்டாடப்படுகிறது. ஜெபம். அன்பின் ஊற்றே எம் இறைவா, நற்கருணையில் எழுந்திருக்கும் உமது திருமகன் இயேசுவின் புகழை இப்புனிதரைப் போன்று நாங்களும் எங்கும் பரப்ப உமது ஆசீரை எமக்கு அளித்தருளும். நாங்கள் நற்கருணை நாதரின் மேல் முழு நம்பிக்கை கொண்டு அவர் வழியாக உம்மில் தஞ்சமடைய வரம் தாரும். ஆமேன். தூய பீட்டர் ஜூலியன் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.